ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
ஒரு அடிப்படையான கேள்வி தான்.
ம்
என்னென்னா, இப்போது ஆன்மாக்கள்னு சொல்கிறோம், நீங்கள் பிறவின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்
அப்போது உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆன்மா மறையுது, இன்னொரு ஆன்மா உருவாகுதுன்னா, அந்த பேலன்ஸ் பண்ணாமல் இன்னொரு நாலு ஆன்மா தான் உலகத்தில் இருக்க முடியும் இல்லைங்களா?
ம் ம் இன்னொரு
அதே நாலு உயிர் தான் திருப்பி ஜனிக்க முடியும் இல்லையா?
ம்
இப்போது பாரதியார் பாடும்போது முப்பது கோடி முகமுடையாள்னு பாடுறாரு.
ம்
இப்போது நம்ம மனித இனம் எழுநூறு கோடிக்கு மேலே போயிடுச்சு.
ம்
ஸோ ஆன்மாக்கள் உருவாக்கப்படுதா? என்னோட அடிப்படை கேள்வி.
இல்லை, அதாவது இதில் ஆன்மாங்கிறது வேறு, சூட்ச்ம சரீரங்கிறது வேறு. நம்ம பா இது வந்து ஸ்தூல சரீரம், பாடிங்கிறது ஸ்தூல சரீரம். ஸ்தூல சரீரத்துக்குள்ளே சூட்ச்ம சரீரம்ன்ட்டு ஒன்று இருக்குது. அந்த சூட்ச்ம சரீரம் தான் நம்முடைய ஜீவன்னு சொல்கிறது, நம்ம உயிர்னு சொல்கிறது. அந்த உயிருங்கிறது தான் வந்து பல ஜ இதுகள்லாம் எடுக்குது. எடுத்து ஒவ்வொரு ஜீவனுமாக அடுத்த பிறவிகளுக்கு போயிட்டே இருக்குது. ஆன்மாங்கிறது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கக்கூடியது. அது அது உயிருக்கும் உயிராக இருக்கிறது ஆன்மாங்கிறது. ஆன்மாங்கிறது பல கிடையாது, ஒரே ஆன்மா தான். இந்த உயிர்கள் தான் பல உயிர்கள் பல இதாக இருக்குது. ஆனால் புதுசு புதுசாக வர்றது, நிறைய ஜனத்தொகை கூடுறதெல்லாம் வந்து அனிமல்ஸ் இருக்குது, ஜ செடிகள் இருக்குது, புதுசாகவும் வரலாம், புதுசாகவும் வரலாம், எத்தனையோ வரலாம். இருந்ததே தான் மறுபிறவிக்கு போகணுன்னு இல்லை, புது புது பிறவிகளும் கூட வரலாம். எல்லாமே புதுசாக கிரியேட் ஆகிட்டும் வரலாம்.
இப்போது நம்ம கர்மான்னு சொல்கிறோம் ஐயா.
ம்
இப்போ நீங்கள் சொல்லும் போது நல்லதே நினச்சா நல்லதே நடக்குங்கிறது எல்லா மதத்தோட அந்த கோட்பாடு தான், நீதி நெறி கருத்துக்கள் தான்.
ம்
இப்போது ஒரு இறை ஆற்றல், ஒரு சக்தி நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆற்று நீர் போகுதுன்னா நல்லவன் குடித்தாலும் அதே தன்மை தான், கெட்டவன் குடித்தாலும் அதே தன்மை, ஆடு மாடு விலங்கு எல்லாத்துக்கும் ஒரே தன்மையாக இருக்கிறதா நம்ம இறை சக்தின்னு நினைக்கிறோம்.
ம் ம்
அப்படிங்கும்போது ஒரு ஒரு சக்தினால், ஒரு ஒரு கர்மான்னு சொல்கிற நம்ம விஷயத்தினால நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்ட நடக்குங்கிறது எப்படி?
ம்
அது பொ பொதுவாக அப்படி இயல்பாக யதார்த்தத்தில் அது
இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ நாம் பண்ணுற இது வந்து நம்ம அக்கௌண்ட்டில் சேருதுன்னுட்டோம். நம்ம எப்படின்னு அதை பண்ண முடியாது, நமக்கு தெரியாது. நம்ம என்ன அக்கௌண்ட்டில் என்னெல்லாம் இருக்குங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு வந்து அது அந்த அக்கௌண்ட்டை தான் வச்சு தான் நமக்கு வந்து ஒரு ச இதெல்லாம் அதுக்கு அதில் சில தெய்வீக சக்திகள்லாம் இருந்து இந்த பிறப்புகளை நிர்வாகம் பண்ணுறதுக்கு சில தெய்வீக சக்திகள் இருந்து பார்க்குது. அவங்க ஒரு கடமை தான் பண்ணுறாங்க, அவங்க கடமை அவங்க பண்ணுறாங்க. உங்கள் கர்மாவை உங்களோட கொண்டு சேர்க்குற வேலை தான் அவங்க. அவங்களா இஷ்டப்படி யாருக்கும் எதுவும் நல்லது கெட்டதெல்லாம் பண்ண முடியாது. உங்கள் கர்மாவை நீங்கள் அனுபவிக்கலாம். அந்த இதை வந்து நீங்கள் மாற்றணுன்னா உங்கள் நல்ல கர்மாவு மூலமாக உங்கள் கர்மாக்களுடைய மோசமானதுகளை மாற்றிக்கிடலாம், அவ்வளோதான்.
அதான். இப்போது யதார்த்தத்தில் பார்த்தா மதங்களும் இதே கருத்தை தான் வலியுறுத்துது. நீ நல்லவனாக இருந்தால் நல்லவனா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரீங்க.
மனிதன் ஆமாம் ஆமாம்.
ஆனால் யதார்த்தத்தில் அது மாறி நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ தான் கர்மாங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்துகிறோம்.
யதார்த்தத்தில்
யதார்த்தத்தில் நல்லவராக எத்தனையோ பேருக்கு கெட்டது நடக்குது.
இல்லை, இது வந்து நமக்கு உடனே இம்மிடியட்டாக இந்த கையில் கொடுத்து அந்த கையில் வாங்குற மாதிரிலாம் பண்ண முடியாது. எது எப்படி வரும்னே நமக்கு தெரியாது. அது நமக்கு கெட்டது நடக்குன்னு சொன்னால் அதனுடைய முற் முற்பிறவியினுடைய காரணத்தினால கெட்டது நடந்திருக்கலாம். நம்ம செஞ்ச நல்லது செஞ்சதுனால கெட்டது நடக்குன்னு சொல்ல முடியாது.
சரி, அதான் இப்போ ஆகாமிய கர்மங்கிறது நம்ம இப்போ என்ன எடுத்திருக்கோமோ அதை வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா.
ஆமாம் ஆமாம், அதை நம்ம எப்படி பேலன்ஸ் ஆகுது என்னங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஜெனரலாக அப்படி புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
நன்றிங்க, நன்றி.
ஐயா வணக்கங்க. இப்போ நிறைய பேர் கர்ம நிவர்த்தி, இந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், கர்ம நிவர்த்தி, இந்த ஏதாவது கர்மா பேடாக இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணலாம், அதை க்யூர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
கர்மா ம்
அது எந்த அளவுக்கு உண்மைங்க ஐயா?
ம் இல்லை, அதெல்லாம் வந்து நான் நம்பிக்கை நம்பினோன்னா அது அந்த க இறைவன்கிட்ட பேரம் பேசுகிற மாதிரி தானே, ஒரு ஜட்ஜுக்கிட்ட பேரம் பேசுகிற மாதிரி தான். அது சரியான அணுகுமுறையே இல்லை. அது அது வந்து இயற்கைக்கு புற புறம்பானது தான்.
கிடையாது. ஸோ
அது
புறம்பானது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம நல்லதை நினைத்து
அதை நம்ம அதை ரிலேட் பண்ணணும். நல்லதே நினச்சி நல்லது பண்ணுறது தான் உண்மையான பரிகாரம்.
நல்லது பண்ணால் பரிகாரம். நன்றிங்க.
ஸோ ஐயா, நீங்கள் இந்த கர்மா அந்த அமைப்பெல்லாம் வந்து ஒரு ஒழுங்குக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ம்
இப்போது நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணோன்றது நம்மளுக்கு ஞாபகமே இல்லை.
தெரியாது, நமக்கு தெரியாது.
ஆனால் இப்போ அதோட அதோட அக்யூமுலேஷன் தான் நம்மளுக்கு பிராரப்த கர்மமாக வருது, நம்ம எடுத்து செலவு பண்ணுறோம்.
ஆமாம்.
இப்போ நான் என்ன தப்பு பண்ணேனே தெரியாமல் நான் அதுக்கு அதுக்கு உண்டான எத் வினைகளை நான் அனுபவிச்சுட்ருக்கேன்னா எப்படி நான் திருத்திக்க முடியும்?
ம்
என்ன?
அதாவது இதில் வந்து திருத்துறதுக்குன்னு சொன்னால் தண்டனையாகவே கொடுக்கப்படலை. உங்களுக்கு வந்து தண்டனையாக கொடுத்தான்னு சொன்னால் நீங்கள் பழைய ஏதோ தப்பு பண்ணீங்க, அந்த தப்பை திருப்பி பண்ணாமல் இருந்துக்கிடலான்ற மாதிரி தண்டனையே கிடையாது.
ஓகே
அது உங்களுக்கு கொடுக்கக்கூடியது எல்லாமே உங்களை வழி நடத்துறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் இருக்குது.
ஓகே
உங்களை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காக கொடுக்க உங்களுக்கு சில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம் வர்றதை நம்ம தண்டனைன்னு நினைக்கிறோம். இந்த கஷ்டம் வந்து உங்களை நல்வழிப்படுத்துறதுக்காகத்தான், ஒரு ஆற்றுப்படுத்துறதுக்காக தான் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அது தண்டனையே கிடையாது.
ஓகே ஓகே
உங்களுக்கு என்னென்னலாம் அனுபவிக்கிறீங்களோ பார்த்தா கஷ்டமாக தெரியும், ஆனால் அதை ஆற்றுப்படுத்துறதுக்காக உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருக்கு.
ஓகே
பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஞானிகள் கஷ்டத்தில் தான் ஞானம் அடைஞ்சிருப்பாங்க. இன்பங்கள்லேயே இருக்கிறவங்க ஞானத்தோடு அடைய மாட்டாங்க. அப்போ கஷ்டம் கூட உதவி தான் பண்ணுது.
ம்
அதனால் ஏதோ ஒரு வகையில் அவங்கள ஆற்றுப்படுத்துறதுக்காக தான் கஷ்டமே கொடுக்கப்படுது.
ஓகே
அதை நீங்கள் நான் எல்லாத்தையுமே அந்த ஊழையும் உட்பக்கம் காண்பருங்கிற மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுங்க.
ஓகே.
உங்கள் கஷ்டத்தை பயன்படுத்தி நல்லது பண்ணுங்க.
ஐயா, உயிர் வேற ஆன்மா வேறங்களா நீங்கள் சொன்னது இப்போ?
அதான் உயிர், இதுதான் அந்த சூக்ஷ்ம சரீரத்தை தான் உயிர்னு சொல்கிறது. அந்த ஆன்மாங்கிறது எல்லாத்துக்கும் பேசிக் எனர்ஜி எல்லாம். ஆன்மாங்கிறது எல்லாம் ஒன்று தான். ஏ ஜீவான்மா பரமான்மான்னு எல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாமே ஒரே ஆன்மா, ஏகான்மா தான். ஆன்மா தான் பலவாக இருக்குது. பலவாக இருக்கிறது வந்து இந்த இந்த உயிர்களாக இருக்கும்போது பலவாக இருக்குது. அதில் தான் தெய்வீக சக்திகளாக இருக்கிற அதுவும் கூட ஒரு உயிர் தான். அது இறை சக்திகளாக சிலவங்கெல்லாம் இறை சக்தி அவங்க ரோலில் இருக்கிறாங்க. சில கடமைகள் செய்கிறதுக்காக சில இறை சக்திகள் கூட இருந்து செயற்படுறாங்க. அது கூட ஒரு நம்மளை மாதிரி ஒரு அம்சம்தான் அது.
வணக்கம் ஐயா. இப்போது நம்ம பாப்ப புண்ணியம்னால தான் பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முத முதல்ல ஆதியில் ஃபஸ்ட்டு எந்த பாப புண்ணியத்தினால பிறப்பு வருது?
இல்லை, நமக்கு வந்து பிறப்பு எடுக்கிறதுக்கு பாவ புண்ணியமே வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு பாவமும் புண்ணியமும் எடு பண்ணாமலே கூட பிறப்பெடுத்துடலாம், பிறப்பெடுக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஒரு மரம் செடிகள்லாம் இருக்குது, அது பாவ புண்ணியமாக பண்ணியிருக்கு, அது பாட்டுக்கு பிறந்துக்கிட்டே இருக்குது, எத்தனையோ விதைகள் உண்டாகுது, என்னெல்லாமோ ஆகுது. அதனால் பிறப்புங்கிறதே அப்படி தான், எல்லாமே இதாக தான் இருக்குது. சரி, இப்போ இந்த மாதிரிலாம் ஒரு நிறைய கஷ்டங்கள் ஜீவனங்கள் என்னெல்லாமோ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதை ஒருத்தர் பாவ புண்ணியங்கள் புண்ணியங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் லாபம் நஷ்டம்னு சொல்லி நிறைய கால்குலேஷன் கணக்கு இதெல்லாம் வந்து இப்படி பண்ணுறதுக்கு கடவுளுக்கு இது என்ன வேலை நெட்டு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணணுமா, எல்லாமே நல்லாவே பண்ணிட்டு போயிருக்கலாமேங்கிற மாதிரி ஒருத்தர் இருந்து என்னெல்லாமோ நம்மளை டார்ச்சர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களா அந்த மாதிரி அப்படிலாம் கூட தோணும். ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே இறை அம்சம்தான். இறைவனை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இறைவன் தான் எல்லாம். இறைவனே பல் பல உயிர்களாக இருந்து கர்மாவை பண்ணுறதும் அவர் தான், கர்மத்தை அனுபவிக்கிறதும் அவர் தான். அதனால் அவரே அவருக்கு அமைக்கப்பட்ட ஒரு ஒரு விதிமுறைகள் தான் அது. அதனால் இது வந்து எல்லாமே இறைவனுடைய அம்சம்தான். அதனால் எல்லாமே புதுசு புதுசாக தான் தோன்றுது. இப்போ அதிலேயே கர்மாவை டெவலப் ஆகிடுது, அவ்வளோதான். இப்போ இதுவுமே நான் சொன்னால் மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த கர்மாங்கிறது, விலங்குகளுக்கோ தாவரங்களுக்கெல்லாம் கர்மா கிடையாது. இப்போ நமக்குமே நான் சொன்னால் பதினாலு வயசுக்கு அப்புறம் தான் கர்மாவே ஸ்டார்ட் ஆகுது. பதினாலு வயசு வரைக்கும் நம்ம என்ன பண்ணாலும் அது கர்மா கிடையாது.
இன்னொரு கொஸ்டின், இப்போ ஆத்மா ஒரே ஆத்மா தான் அப்படின்னு சொல்கிறோம், சர்வ வியாபி எங்கேயுமே இருக்கிறது ஒரே ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
பட் ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம் அப்படின்ட்டு
அது அது அந்த மாதிரி சிலது அது வந்து அவங்க வந்து ஜீவாத்மா பரமாத்மாங்கிற இது வந்து இந்த உயிர்கள்ங்கிற மாதிரி எடுத்துருக்குறாங்க, எடுத்து வழக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஏகான்மாங்கிற மாதிரி இப்போ எல்லாமே பிரம்மம் தானிட்டு எடுத்துக்கிடலாம், எல்லாமே வேறு வேறன்ட்டு எடுத்துக்கிடலாம். வேறு எப்படி எடுத்துட்டாலும் சரிதான், மொத்தத்தில் பேசிக்கலாக ஒன்று தான். இப்போ பரமான்மா ஒன்றுங்கிறதுல நமக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லைல்ல. பரமான்மா தான் பலவாக இருக்குங்கும்போது ஜீவான்மாவாக இருக்குன்னுட்டு எடுத்துக்கலாம்.
பட் அந்த ஐக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஜீவாத்மா தனி பரமாத்மா தனி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இல்லை.
அதாவது எல்லாம் சேர்ந்து ஒன்று தான். நம்ம தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தனியாக இருக்கிறதுனால ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கடல் ஒன்று தான், அலைகள் பலவாக இருக்கும், ஒரே கடல் தான். இதில் எதுவும் போய் ஜாயின் பண்ணணும் வைக்கணுங்கிறதுல எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. கடல்னு பார்த்தா ஒன்று தான் எல்லாம், அலைகள் வந்து வேறு வேறையாக தான் இருக்கும். அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி.
நன்றி.
ஐயா வணக்கம்.
கடவுள்ன்றது யார் ஐயா? நம்ம கோயில் போய் வழிபடுறோமா, அவங்க தான் கடவுளா?
எது கடவுள்?
கடவுள் என்றது யார்?
இல்லை, கடவுளுங்கிறது வந்து இப்போ லிமிட்டடாக சில லிமிட்டட் காட்ஸுங்கிறது வந்து சில நிர்வாகங்கள் பண்ணுறதுக்காக, சில சக்திகளை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்காக நிர்வாக அம்சத்தோடு இருக்கிறத சில டெய்டிஸ், சில தேவதா அம்சங்கள்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஈஸ்வரன், பிரம்மம் வேறு, ஈஸ்வரன் வேறு. பிரம்மங்கிறது எல்லாம் சேர்ந்தது ஒன்று. இது வந்து இப்போ நாம் வந்து ஹியூமன் ஃபார்மில் இருக்கிற மாதிரி ஈஸ்வர அம்சங்கள் மாதிரியும் சில இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நிர்வாக அம்சத்துக்காக உள்ளது தான், நிர்வாகம் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம வந்து எல்லாருமே பிரஜைகளாக இருந்தாலும் சிலவங்க அதிகாரிகளாக இருக்கிறாங்க, அவங்களும் மனிதர்கள் தான், நாமளும் மனிதர்கள் தான். ஆனால் சிலவங்க அதிகாரிகளாக இருக்கிறாங்க, நாமும் அதிகாரிகள் இல்லாமல் சாதாரணமாக இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு அதிகாரிகளுக்கும் நமக்குள்ள வித்தியாசம்தான் கடவுள். இந்த மாதிரி ஈஸ்வரர்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம். அவங்க ஈஸ்வரர் ரோலில் இருக்கிறாங்க, நாமும் ஜீவான்மாவாக இருந்துகிட்ருக்கோம்.
நம்ம பார்க்க முடியுமா கடவுளை?
யார் இல்லை, சில சக்திகளாக அது அந்த மாதிரி இதுகள் போனான்னு சொன்னால் அவங்க பார்க்கலாம்.
நம்ம பார்க்க முடியுமா?
ராமகிருஷ்ண பரமஹம்சர்களுக்கெல்லாம் சில காட்சி கொடுக்குற மாதிரிலாம் இருந்திருக்கிறாரு. இப்போ அதெல்லாம் அந்த மாதிரி அந்த என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த முயற்சிகள் நீங்கள் பண்ணினீங்கன்னா இது நல்லா தேவையில்லை. அது பார்த்தது இப்போ அவருமே என்னன்னு சொன்னால் காளி தேவியை வணங்கினார், காளியெல்லாம் காட்சி கொடுத்தாரு. பிறகு அதுக்கப்புறம் அவருடைய குருநாதர் வந்து இதெல்லாம் ஒரு லிமிட்டட் அம்சம்தான் அது, இதிலெல்லாம் நீ கவனத்தை செலுத்தக்கூடாது, நீ இதையும் கடந்து போகணும்னு சொல்லி காளியை கூட நீ க்ளோஸ் பண்ணிடணுங்கிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கூப்பிட்டு போனார். அதனால் அதெல்லாம் ஒரு லிமிட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது அது கூட அப்சல்யூட் கிடையாது.
லாஸ்ட் நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உயிர் என்ன ஆகும்? என்ன ஆகும்?
அதான் நம்ம இறந்த பிறகு அடுத்த நம்ம நம்ம இறந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த சூட்ச்ம சரீரம் நம்ம பாடியை விட்டு வெளியே போயிடும். ஏன்னா அது வந்து எப்போவுமே கான்சியஸாக தான் இருக்கும். இந்த சூட்ச்ம சரீரம் எப்போவுமே கான்சியஸ் தான் இருக்கும். பாடியை விட்டு நம்ம இறந்து வெளியே வந்துட்டோம்னு சொன்னாலே நமக்கு வந்து நம்ம இறந்தது நமக்கு தெரியாது. ஏன்னா நாம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுத்த பிறவிக்கு போயிடும்.
வணக்கங்கய்யா. நம்ம செய்கிற பாவ புண்ணியங்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு போய் சேருமா?
அந்த மாதிரி போகாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி தான். உங்களுடைய பிள்ளைகள்னு சொன்னால் நீங்கள் அடுத்த ஜென்மா என்ன எடுக்கிறீங்களோ நீங்கள் ஒரே ரூட்டு தான்.
ஆ.
நீங்கள் தான் அடுத்த பிறவியாக எடுத்து உங்களுடைய குழந்தைன்னு சொன்னால் நீங்கள் தான் உங்களுடைய குழந்தை.
ஓ
நீ உங்களுடைய தகப்பனார்னு சொன்னால் நீங்கள் தான் உங்களுடைய தகப்பனார்.
ஓ.
நீங்கள் முந்தின ஜென்மாவில் என்ன பண்ணீங்களோ அது இந்த ஜென்மாவில், இந்த ஜென்மாவில் என்ன பண்ணுறீங்களோ அது அடுத்த ஜென்மா. உங்கள் குழந்தைகள் இப்போ வர்ற குழந்தைகள்லாம் வந்து அவங்க கர்மா அப்படி தான் அவங்க வாழ்வாங்க. ஏதோ அவங்க கர்மாவுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குழந்தைய பிறக்கணுன்னுட்டு அவங்களுக்கு இருக்குது, அவ்வளோதான். அதனுடைய ஒவ்வொருத்தருடைய கர்மாவும் தனி ரூட்டு தான்.
அப்புறம் இன்னொரு கேள்விங்கய்யா.
ம்
அப்போ தெய்வங்கள் பல இருக்கு. இப்போ வந்து அவங்கெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடியவங்கன்னா சிவன், பார்வதி இப்படி பல ரூபங்களில் இருக்காங்களா அவங்க?
இல்லை, இப்படி இருக்கிறாங்க, நிறையா பேர் பார்க்குறாங்கங்கிற மாதிரி சொல்கிறோம், இருக்கலாம்னு நம்ம வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
சரி.
இப்போ நமக்கு அது முக்கியம் கிடையாது. அது நமக்கு முக்கியமானது என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம நல்லா வாழணுங்கிறது தான் முக்கியம், நம்ம ஞானத்தோடு வாழணுங்கிறது முக்கியம். அவ்வளோதான். நீங்கள் அதெல்லாம் சைட் ட்ராக், அதெல்லாம் மெயின் மெயின் ட்ராக் இல்லை. அது ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.